ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்வதிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார்ஸ் கொடுக்கப்படும் நிகழ்வு வந்து நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் வந்து நடந்தது. ஆக்சுவலாக கானா வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருந்தால் குளிச்சுட்டு அப்படியே வெளியே ஓடி வரும்போது அந்த தண்ணி இருக்கும்ல, அதில் வந்து அப்படியே வழுக்கி தலை வந்து பிரம்முன்னு அடிச்சிருச்சு. அதுக்கு உடனே டாக்டர் கிட்ட போய் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா போய் அவருக்கு ஸ்ப்ரே அடிச்சு விட்டு ஐஸ் பேக் வந்து கொடுத்துட்டாரு. போய் வந்தார், வந்துட்டு வச்சுட்டு இருந்தார். வச்சுட்டு இருக்கும் பொழுது பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக உடச்சி விட்டார். வினோத்துக்கும் நம்ம பிக் பாஸுக்கும் நடந்த டாக்டருக்கும் நடந்த கான்வர்சேஷன் வந்து போட்டு விட்டார் பிக் பாஸ். என்னன்னா இவர் போய் கேட்டிருக்காரு இந்த மாதிரி ஃபன்னாக, எனக்கு வந்து மண்ணில் அடிபட்டிருக்கு, அது சரியாக போயிடும் அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஸ்ப்ரே கேட்டிருக்காரு, ஸ்ப்ரே கொடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் என்ன கால்லாம் எப்படி இருக்குது, பரவாயில்லையா, இல்லை தலை எப்படி இருக்குது, அது வீங்கி இருக்கு, பட் 2 நாள் சரியாயிரும் அப்படின்றாராம். இப்போ அதுக்கு எதுக்கு நீ வந்த அப்படின்ற மாதிரி டாக்டருக்கு இருந்துச்சு அப்படின்ற அந்த ஒரு மீனிங்கில் பிக் பாஸ் வந்து ஃபன் பண்ணார் வினோத் கிட்ட. அது வந்து செம்மையாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ஸ்கூல் பெஸ்ட்டா ஹாஸ்டல் பெஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லணும். அப்படி யார் பெஸ்ட்டு அப்படிங்கிறத சொல்கிறவங்கள்ட்ட ஸ்டார்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அந்த மாதிரி ஒரு வெங்காயம் கிடையாது. ஓகே, நான் கூட பயந்துட்டு நல்ல வேலை அமித்துக்கும் கனிக்கும் பிரச்சனை கொடுத்துட்டாங்கன்னா இந்த வாரம் அவங்க சேவ் ஆகிட்டாங்கன்னா அடுத்த வாரம் வந்து சேவ் ஆயிடுவாங்க. அப்புறம் லீஸ்ட்டாக இருக்கக்கூடிய இல்லை டஃப்பாக போட்டாங்க அப்படின்னா நாமினேஷன்ஸில் டஃப்பாக இருக்கிறவங்க போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் நல்ல வேலை தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இப்போ உள்ள டாஸ்க் போயிட்டுருக்கு. அதை பற்றி ரிவ்யூ வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பட் எல்லாருமே மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும் ஒரு 3 பேர் சொன்னாங்க, அரோரா, கமருதீன், அப்புறம் வந்து கானா வினோத். அந்த 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூல் தான் எங்களுக்கு பெஸ்ட்டு, ஏன்னா வசந்தி அம்மாவும் வார்டனும் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க, மற்றபடி வேறு எந்த ஃபன்னும் பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் சொல்கிறான். எனக்கு அதான் ரொம்ப காண்டாக இருந்துச்சு. டேய், அவங்க என்னடா பண்ண முடியாது, அதை தாண்டி அவங்களும் உங்களை கிளப்பி விடுறது மட்டும்தான், வேறு அவங்க என்டர்டைன் பண்ணணுமா? யார்? வார்டன், ஹாஸ்டல் வார்டனும் சரி அசிஸ்டன்ட் வார்டனும் சரி, அவங்க சமைச்சு போட்டு பாத்திரம் கழுவுக்கே டைம் சரியாக போயிருச்சு. பாத்திரம் கழுவுக்காச்சும் யாராவது ஸ்டூடெண்ட்லேருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், சமைக்கிறதுக்கு யாராவது 2 ஸ்டூடெண்ட் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன அவங்களும் வந்து ஒரு ஃப்ரீ டைமில் ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவங்க யூனிக்காக தெரிஞ்சிருப்பாங்க. சரியா? அப்போ தெரியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் இங்கே இந்த டாஸ்கில் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக தெரியல வெளியே அப்படிங்கிறது தான். நம்ம மீதி எல்லாம் சொல்கிறத கேட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து அதை பற்றி இன்னொரு வீடியோ வந்து போடுறேன். பட் இப்போது ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி நான் பேசுனது தான் இதுதான் நடந்தது. அதாவது ஸ்டூடெண்ட்ஸாக இல்லை ஹாஸ்டலில் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து கேட்குறாங்க ஹாஸ்டலாக, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் உங்களுக்கு பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்கூலில் தான் மேக்ஸிமம் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, இப்போது கானா வினோத்தோடைய அடி அதை நம்ம பேசிட்டோம். அது வந்து பெருசாக இல்லை, அவருக்கு வந்து இன்னும் ஒரு 2-3 நாள் சரியாயின்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க, அந்த வீக்கம் வத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பெரிய இஷ்யூ கிடையாது. இப்போ ஹாட் ஸ்டார் ப்ரமோ, அங்கே தான் பார்வதிக்கு வெற்றி. எஃப்ஜே வந்து பார்வதியை ஒரு சுண்டு விரலில் லைட்டாக ஒரு அடிபட்டதுக்கே எந்த வேலையும் பார்க்காம போய் தூங்கிட்டு, அவனுக்கு வந்து உள்ளே வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறப்ப எனக்கு நல்லா பார்த்தீங்கன்னா திரும்பி பீட் பேக் போட்டு எஃப்ஜே தூங்கிட்டு இருப்பான் வெளியே. கனி இதை பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதை பற்றி என்ன தூங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டயர்டாக இருக்குது அப்படின்னு. ஆ சரி சரி அப்படின்றாங்க. கனியோட ஃபேவரட்ஸ் பார்த்தீங்களா, இங்கே தான் கனி தப்பு பண்ணுறாங்க. பார்வதி மாதிரியே கனி வந்து ஏன் எஃப்ஜே பார்க்கல அப்படின்னா, எஃப்ஜே நல்லா இருக்கான், டேர்ம்ஸில் இருக்கான். பார்வதி இதே மாதிரி கனிக்கு வந்து சொம்படிச்சாங்கன்னா பார்வதி கனியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை விட்டுருவாங்க. புரியுதா? எல்லா இடங்களிலும் பார்வதியை அவங்க பார்க்குற கனி இங்கே எஃப்ஜேவை பார்க்கல. அதனுடைய வெளிப்பாடு வந்து எஃப்ஜே எப்படியா ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லி தான் எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. சரியா? ஆனால் பார்வதி நிறைய பேர் வந்து காலைல பேசிகிட்டு இருந்தாங்க, ஜெயிலுக்கு அனுப்பணும் ஜெயிலுக்கு அனுப்பணும் ஜெயிலுக்கு அனுப்பணுன்ட்டு. இப்போ ஒரு ஆப் அடிக்கிற மாதிரி சும்மா வந்திருக்கு. எஃப்ஜே வந்து ஜெயிலுக்கு போகணும், வினோத்தும் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்றத வந்து நம்ம மூணாவது ப்ரோமோ பார்த்துட்டோம். இப்போ அவங்களுக்கான ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பாசி மாலை மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. 100 மாலை செய்யணுமா, எப்படியா ஒரு ஒரு இதுவும் கோர்த்து கோர்த்து 100 மாலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் வந்து அரண்டு போயிட்டாரு. பிக் பாஸ் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டுன்னா பிக் பாஸ்க்கே புதுசு இது, என்னடா அது இப்படி தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அரண்டு போயிட்டாங்க ரெண்டு பேரும், என்னடா அது அப்படின்ற மாதிரி. பார்வதி ஒரே ஹாப்பி என்ஜாய்மெண்ட் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் வந்து ஆஹா வந்துட்டாயா வந்துட்டாயா பழைய பார்வதி வந்துட்டாயா அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம ரியாக்ஷன், குட்டி ரியாக்ஷன் பண்ணிடலாம். சரியா? ஏன்னா அது வந்து நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, எப்படி ஜெயிலுக்குள்ளே எல்லாம் வந்து வெறுப்பேற்றுறாங்க அவங்கள, ஏய் பண்ணுங்கடா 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 அப்படின்ற மாதிரி. வேற லெவலில் ப்ரமோ பார்த்தீங்களா இல்லையா? FC Vinod come on
jail
jail punishment நம்ம பார்வதி படிக்கிறாங்க.
சிறையில இருக்கிற ரெண்டு பேருக்கும் ரெட் கலர் பாசிகள் ஒருத்தருக்கும்
ரெட் கலர் பாசி ஒருத்தருக்கு, கிரீன் கலர் பாசி இன்னொருத்தவருக்கு.
கிரீன் கலர்
எப்படி ரெட் கலர் பாசி ஒருத்தருக்கு, கிரீன் கலர் பாசி இன்னொருத்தவருக்கு.
ஒருத்தருக்கும்
பார்வதி போகிறப்பே ஒரு ஆட்டம்,
பாசிய கோக்குறதுக்கு நூலும் தரப்பட்டிருக்கும்.
நூலும் தரப்படும், பாசியை வந்து நீங்கள் கோர்க்கணும், அவ்வளோதான் மேட்ரு. முடிச்சு விட்டாங்க.
கொடுத்திருக்கிற அந்த நூல்ல ரெண்டு பேரும் மாத்தி
வினோத் மூஞ்சே மாறிடுச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கோர்க்கணும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
மாத்தி அவங்களோட பாசியை கோக்கணும்.
பாசியை கோர்க்கணும். ஓகேவா?
200 மாலைகள் தயார் செய்ய.
200 மாலைகள் ஆப்பு வச்சாங்க, அவ்வளோதான். எப்படி முடிச்சு விட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.